போன மாதம் வந்து உபதேசம் வாங்கின்னு போனேன் சாமி.
சரி.
பாடம் செஞ்சுன்னு இருக்கேன். ஒரு ஷோல்டர் வந்து வலி அதிகமாச்சு சாமி. நான் 100 நாள் வேலைக்கு போகிறேன். 3 பசங்க எனக்கு. வேலை செஞ்சுட்டு ஷோல்டர் வலி அதிகமாக இருக்குதுன்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அப்புறமா தான் போனேன். கொஞ்ச நாள் பொறுத்து போய் வந்தேன். அந்த ஷோல்டர் பெயினுக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் ரெஸ்ட் எடுத்து மாத்திரையும் முழுங்கின்னு தான் இருக்கிறேன், பாடமும் செஞ்சுன்னு தான் இருக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து இது போல் ஏதாவது ஒரு வலி வந்தால் கடவுளை திட்டுவேன் நான். நம்ம என்ன இது பண்ணமோ தெரியலையே, நம்மனா உழைக்கிறதுக்கு கூட கை கால் நல்லா இல்லையான்ட்டு. இப்போ நான் கடவுளெல்லாம் திட்ட மாட்டேன் சாமி. காரணம் என்னன்னா, நம்மளுடைய கர்மாவை தான் நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. அதனால வந்து கடவுள் மேலே வந்து நான் பழி போடல. எனக்கு தெரியுது இப்போ நீங்கள் உங்களுடைய பேச்சை கேட்டு கேட்டு நான் ஒரு அளவுக்கு தெளிவாக இருக்கிறேன் சாமி. ஆனால் இந்த 100 நாள் வேலையில் யாருக்கும் சாமி வந்துச்சான். அவங்க வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, நீ போய் குலதெய்வத்துக்கு பச்சை போடு, 3 வாரம் பச்சை போட்டேன்னா உன் உடம்பு நல்லா ஆயிடுமா. நான் அவங்கக்கிட்ட சொன்னேன்.
இது மாதிரி ஆள் இந்த புஷ்ணுவா. ஏன்னா நம்மக்கிட்ட நிறைய பேர் அது மாதிரி இப்போ கூட அந்தம்மா பெங்களூர் வந்து கால் வராதுக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் போய் பச்சை போட்டு நல்லா ஆக்கிடலாம், ஹாஸ்பிட்டலெல்லாம் மூடிடலாம்.
அவங்களுக்கு சொன்னாலே தெரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க சாமி.
ஏமா இந்த மாதிரி கற்பனைக்கு? அதனால தான் சொல்கிறது, வாழ்க்கைன்றது பலவிதமான வாழ்வுகள் இருக்குது. எது நிஜம்னு ஆராயிறது தான் யோகம், எது பொய்ன்னு தூக்கி போடுறது தான் யோகம். ஆனால் யோகத்துக்குள்ளே இருந்துக்கின்னு பொய்யான விஷயத்தெல்லாம் நம்ம எடுக்கக்கூடாது.
நான் சொன்னாலும்
அவங்களுடைய இதுக்கு அவங்க சொல்கிறாங்க, அவங்களுடைய பேருக்கு அதையெல்லாம் நடக்குமா? இப்போ ஒரு அம்மா ஒரு கிரகப்பிரவேசம் நடந்தது. ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணாங்க.
ம் ம்
நல்ல வசதியான வீடு.
ம்
அவங்க கிரகப்பிரவேசம் வீட்டுக்கு பண்ணிவிட்டு, வீடு வாங்கிட்டோம், கிரகப்பிரவேசம் பண்ணிட்டோம், ஒரு குலதெய்வ சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு குலதெய்வ சாமி கும்பிட காரில் போயிருக்கிறாங்க.
ம் ம்
கார் ஆக்சிடெண்ட் ஆகி எல்லாம் காலி.
ம் ம்
அம்மாவுக்கு இடுப்பு ஒழிஞ்சு போச்சு. பொண்ணுங்க படித்த பெரிய பசங்க, வயசு பசங்க, கண்ணு தெரியாத போயிடுச்சு.
ம்
இப்போ இந்த குலதெய்வம் கொன்னுதா? யார் கொன்னது இவங்கள? அப்போ இந்த குலதெய்வம் கொலை பண்ணிக்கிறத காப்பாற்றி இல்லை இருக்கணும்.
ஆமாம் சாமி.
அப்போ ஏன் காப்பாற்றல? நல்ல விஷயத்துக்கு தானே அதை கும்பிட தானே போனாங்க.
ஆமாங்க சாமி.
அதை ஒன்றும் அடிக்க போல, திட்ட போலையே.
இல்லை சாமி.
ஆனால் அவங்க இந்த மாதிரி விபத்தில் மாட்டிக்கிச்சே.
ஆ நான் உங்களுக்கு
இப்போ அந்த ஊனமானவங்க செத்து போனவங்க செத்து போயிட்டாங்க. 1 2 ஊனமாக இருக்கிறது அந்த வீட்டில் இருக்க முடியல. இந்த வீடு வாங்கினதால தான் உங்களுக்கு இப்படி ஆகிப்போச்சுன்ட்டான். வீடு தனி ஒரு வீடாக இருந்தால் பரவாயில்ல, விற்று போட்டு போடலாம். ஒரு அப்பார்ட்மெண்ட் அது.
ஆமாம்.
அந்த வீடு என்ன பண்ணும்? நம்ம செய்த கர்ம வினைகள் நம்ம அனுபவிக்கிறோம்.
அவங்களுக்கு சொன்னாலும்
கடவுள்ன்றது நீ தான்.
ஆ
ஆனால் இந்த கடவுளுன்ற ஒரு பொருள் என்ன பண்ணிக்குது? உடல்ன்ற ஒரு முகமூடி போட்டுக்கினுக்குது.
ம்
கடவுள்ன்றது உடல் என்ற ஒரு முகமூடி போட்டுக்கினுக்குது.
முகமது.
இந்த உடல் என்ற முகமூடி போட்டுக்கிறதால இந்த உடல் என்ன பண்ணுது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான உறப்புகளும் ஒவ்வொரு விதமான சலிப்புகளும் இருக்குது. இது சில பேர் கடைசி வரைக்கும் ஒரு 50-60 வயசு வரைக்கும் வேலை செய்தான்னா கூட அவனுக்கு ஒரு எலும்பும் தேயாது. சில பேருக்கு என்ன பண்ண ஒரு 30 வயசுலேயே எலும்பு தேஞ்சு போய் முட்டி வலி, கால் வலி, கை வலி வந்துடும்.
ஆமாம் சாமி.
இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடவுளே கிடையாது.
ஆமாம் சார், எனக்கு தெரியும் சாமி.
கடவுள் ஒரு முகமூடி போட்டுங்கிறாரு. அந்த முகமூடி தேயுது, அந்த முகமூடி உரப்பா இல்லை, அதனால இந்த உபாதைகள் ஏற்படுது.
ம். ஆமாம் சாமி,
இதுக்கு கடவுள் என்ன பண்ணுவாரு?
எனக்கு புரியுது சாமி. அவங்க சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களா?
மற்றவங்களுக்கு புரிஞ்சா புரியட்டும், புரியா போன போட்டோமா.
அவங்க கேட்டதுக்கு மட்டும் நான் சொல்லிட்டேன் சாமி.
நீ அனுபவிக்கிறது துன்பத்தை நீ உணர்ந்தால் உண்மை தெரியும்.
ஆமாம் சாமி, எனக்கு புரியுது சாமி.
இன்னொருத்தரை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. இது ஏன் அவங்க உனக்கு சொல்றாங்கன்னா, நீ போய் அவங்களாண்ட கதை சொல்றது.
அவங்க வந்து வீட்டாண்ட வந்து இல்லை சாமி, நான் 100 நாள் வேலைக்கு போகிறேன். அவங்க வந்து இல்லை நீ பச்சை போட்டியா? அவன் போட்டேன்னு சொல்லிட்டேன். அவங்க திருப்திக்கு நான்
ஆமா, பச்சை போடு, சிவப்பு போடு, வெள்ளை போடு, எல்லாத்தையும் போட்டு உட்காந்து இருங்க.
இல்லை சாமி, இன்னொரு வாரமும் வந்து கேட்டாங்க வீட்டாண்ட. அவன் போட்டேன் இந்த வாரமும் 3 வாரமும் 2 இன்னும் ஒரு வாரம் போட்டுடு
ஆமா, இனிமேல் உனக்கு சாவே கிடையாது. ஏன்னா பச்சை போட்டாச்சா?
சாமி.
ஏன்னா மரணமே வராதுமா பச்சை போட்டுட்டா.
நான்
நானும் பச்சை போட எங்க எங்கேயும் சுத்தி பார்க்குறேன், ஒருத்தன் கூட எனக்கு பச்சை போட மாட்டுறாங்க.
எனக்கு தெரியுது சாமி. அவங்க வந்து எங்கள் வீட்டாண்ட தேடி வந்து நீ போட்டேன் இந்த வாரம். ஆ போட்டேன் நான்.
அதம்மா இந்த முட்டாள்தனத்தில் மூழ்கி போகிற மக்கள் உண்மை எது பொய் எதுன்னு சிந்திச்சு பார்க்குற ஆற்றல் கிடையாது. எது கேட்டாலும் எங்க முன்னோருங்க செய்தாங்கங்கன்னா அதை தாங்க நாங்கள் இப்போ பின்பற்றி வரணுவாங்க. இந்த மாதிரி பொய் பேசக்கூடாது. ஏன்னா முன்னோருங்க வாழ்ந்த காலங்கள் வேறு, அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க வாழ்ந்தாங்க. அவங்க கோமணம் கட்டியிருந்தாங்க, குடிமி விட்டுருந்தாங்க. நீ ஏன் கிராப்பு கட்டின்னு பேண்ட் ஷர்ட் போட்டுங்கிற சொல்லு? அவங்க ஜாக்கெட்டு போடாத புடவை கட்டியிருந்தாங்க. நீ சிங்காரிக்கிற பிரேசர் பாடி போட்டு ஏன் பண்ற? அப்போ அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நீ மாத்திக்கினே வரும்போது இதையும் மாற்றணும். இதை மட்டும் மாத்தாத மற்றதெல்லாம் மாத்திக்கின்னு முன்னோர்த்துங்க முன்னோர்த்துங்கன்னு முன்னோர்த்தவங்க மேலே பழி போட்டுன்னுக்கிற மாதிரி என்ன தப்பு இல்லை அது?
ஆமாம் சாமி,
எனக்கு பிடிக்கலங்க நான் செய்தேங்க, எனக்கு பிடிச்சது நான் செய்தேங்கன்ட்டா தீர்ந்து போச்சு. இது ஏன் முன்னோருங்க மேலே பழி போடணும்? இன்னைக்கு எல்லாரும் இந்த முன்னோருங்க மேலே பழி போட்டுன்னுக்குறாங்க நான் செய்கிற தவறுக்கெல்லாம். அது மாதிரி பேசக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் அறியாமை. பச்சை போட்டாலும் சிவப்பு போட்டாலும் அந்த ஊரில் சாவு நடக்கலையா சொல்லு?
நான் அவங்க திருப்திக்கு சொல்லிட்டேன் சாமி. நான் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். எனக்கு தெரியுது நம்மளுடைய கர்மாவை நம்ம தான் அனுபவிக்கணுன்ட்டு.
நான் என்ன சொல்கிறேன், இந்த 100 நாள் வேலை செய்யறதுக்கு தான் சொன்னால் ஒரு 12 ரகசியங்களில் சொல்கிறான் சாணக்கியன்.
ம் ம்
ஒரு பெண்ணுக்கிட்ட எது எதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு 12 ரகசியங்களை ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறான்.
ம் ம்
இதையெல்லாம் வந்து ஒரு பெண்கள்கிட்ட சொல்லக்கூடாது, சொன்னீங்கன்னா அது உன் உயிருக்கே கூட ஆபத்தாக வரும் அப்படின்னு அவன் சொல்லி வைக்கிறான்.
ம் ம் ம்
இது எதுக்குன்னு சொன்னால், இந்த பொம்பளைங்க 10 ஆம்பளைங்க ஒன்று கூடிக்கினான்னு வச்சுக்கோ, அவன் என்ன பேசுவான்? அந்த குடியை பற்றி பேசுவான், இல்லை சினிமாவை பற்றி பேசுவான், இல்லை நாடகத்தை பற்றி பேசுவான், இல்லை அந்த பொண்ணை பற்றி பேசுவான். இப்படியே ஆம்பளைங்க பேசி காலம் நேரம் போகும். ஆனால் அந்த பொம்பளைங்க 10 பேர் கூடிக்கினாங்கன்னு வச்சுக்கோ, நீ என்ன சாமி கும்பிட்ற, உங்கள் மாமியார் என்ன பண்ணுறாங்க, உங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு, நல்லா வச்சுக்கிறாரா கெட்டதாக வச்சுக்கிறாரா, ராத்திரி என்ன புழக்கிறாரா, இதெல்லாம் கேட்டுன்னு விசாரிச்சுன்னு உட்காந்துப்பாங்க. அந்த இடத்துல போய் நீ சொல்கிறது இந்த மாதிரிம்மா எனக்கு முட்டி வரலம்மா, கால் வரல, கை தேஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீ பச்சை போடு சிவப்பு போடு, பச்சையும் சிவப்பும் குத்துனீன்னா உன் பக்குவம் ஆகிடும் உன் கை கால் அப்படின்னு அவங்க ஊங்கிட்ட புழுவுது. இதை மாதிரி நடந்துங்கிறதம்மா.
போகிறோம், நம்ம வெளியே போனாலும் சரி, நம்ம அதெல்லாம் எதுவும் நினைக்கிறது இல்லை.
ஆ
வெளியே வர்றவங்க ஐயோ இவங்க வந்துட்டாங்க உடனே போய் வீட்டு உள்ள வந்து அழைச்சிருப்பாங்க, இவங்க வருவாங்க, அதனால இது போல் ஆச்சு.
இதை தான் நேற்று கூட சொன்னேன். நேற்று கூட அதை தான் சொன்னேன். நேற்று கூட அதை தான் நிறைய பேசினேன் மீடியாவில்.
ம்.
ஒரு பொண்ணு ஒரு அம்மா வீட்டிலேருந்து விடோ, அவங்க வராங்க, நான் எதிர போகிறேன். நான் அவங்க வர்றதை பார்த்துட்டு வீட்டுக்கு திரும்பிக்கின்னு வர்றது, பொண்டாட்டிக்கிட்ட கொஞ்சம் தண்ணி ஏற்றான்றது, அதாம்மா இந்த தண்ணி ஏற்றுணுவான்றது, அப்புறம் குடிச்சிட்டு உட்காந்துங்கிறது, அவங்க போன உடனே போகிறது.
ஐயோ அவங்க வந்து அது போல் ஆயிடுச்சு.
இதனால் என்னடா வரும்? என்ன வரும்? உன் பொண்டாட்டியை எதிர வர சொல்லிட்டு நீ போகிற கார் ஆக்சிடென்ட் நடக்குது. உன் பொண்டாட்டியை எதிர வர சொல்லிட்டு போகிற மிலிட்ரியில் செத்து போகிறான். உன் பொண்டாட்டியை எதிர வான்னு சொல்லிட்டு ஃப்ளைட் ஏறி நாட்டுக்கு போனாக்கா அங்கே ஃப்ளைட்டை எரிஞ்சு போகுது. அப்போ இதெல்லாம் என்ன பண்ணுவீங்க? இன்னொருத்தருடைய மனம் வருந்துமே, அவங்க மனம் வருத்தப்படுமே, நம்ம திரும்பி வந்தோமா அப்படின்னு எவன் ஒருத்தன் யோசிக்கிறானோ அவன் மட்டும்தான் கடவுளை கும்பிட தகுதி உள்ளவன். மற்றவங்க மனசெல்லாம் புண்படுத்திட்டு இவன் இதெல்லாம் பெரிய அறிவாளித்தனமா செய்கிறவன் கடவுளை கும்பிடுவ தகுதி இல்லாதவன். ஏன்னா இவன் பொண்டாட்டியும் ஒரு நாள் விடோ ஆகும், இவன் அம்மாவும் ஒரு நாள் விடோ ஆகும். அப்போ உன் பொண்டாட்டி உன் அம்மா விடோவாச்சுன்னா உன் அம்மா எதிர வரமாட்டியா? அடுத்த பொண்டாட்டி மட்டும் வரக்கூடாதா? தவறான எண்ணங்கள். உன் விதி என்ன முடிவு பண்ணிக்குதோ, நீ யார் வரலனாலும் ஒரு ரோட்ல போயினா பாம்பு கடிச்சு செத்து போடுவேன். யாருமே வரல, எதிர வரல, யார் போய் வந்தாலும் வரலனாலும் நீ பாட்டுக்கு போயினேன்னா கல்லிச்சு வந்து செத்து போடுவ. ஆனா ஒரு விடோ பொம்பளை வந்தாலும் உனக்கு நடக்காத காரியங்கள் கூட நடந்து கொடுக்கும். உன் மனசை பொறுத்து தான் அதெல்லாம்.
அவங்க வந்து தான் அது போல் ஆச்சு அப்படின்ட்டு தான் பேசுகிறாங்க.
இதை வந்து அதை நீ வந்து பெருசாகவே எடுத்துக்க கூடாது. அந்த நாய் அப்படித்தான் அப்படின்ட்டு போ.
சரிங்க சார்.
ஏன் சொல்றேன்னா, உன்னால யாருக்கும் எந்த தீமையும் வராது.
ம். ம்.
அவங்க மனசுல ஏற்படுற தீமை அவங்களுக்கு உண்டாக்கிடும் அதை.
ம்.
அதனால நீ அதை பற்றியே கவலைப்படாத.
ம்.
உன் வேலையை நீ செய்து போ. நீ கடவுள் சாட்சியா போ. ஏன்னா கடவுள் சத்தியத்தில் இருக்கிறான். நீ சத்தியமா நட, அதுதான் உண்மை. அவன் பொய்யான நம்பிக்கையில போனான்னா பொய்யாவே போட்டோம்.
சரிங்க இப்போ நான் இருக்கிற வீட்டில் வந்து அக்னி மூலை வளர்ந்துட்டு இருக்குது.
ஆ
அக்னி மூலை வந்து வளர்ந்துட்டு இருக்கான் சாமி.
ஆ
எங்கள் வீட்டில் 4 பேர் இருந்தால் அவர் இறந்து 9 மாதம் ஆயிடுச்சு.
சரி.
ஆனால் என் 3 பசங்க நானும் இருக்கிறேன்.
ஆ
ஒருத்தருக்கு மாற்றி ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாம ஆகும்.
ஆ
அது போல் இருக்கும்போது அந்த வீடு மாற்றணும் நீ அது போல் வீடே மாற்றிடணுமா?
ஓ, வாஸ்துக்கு போகிறீங்களா?
வாடகை வீட்டுக்கு போனால் உடம்பு நல்லாயிடுமா
இல்லை, நீ என்ன பண்ண, பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிட்டு இந்த வீட்டை நான் கொடுத்துட்றேன், என் உங்கள் வீட்டை என்கிட்ட கொடுத்துட்டுன்னு போயிடுங்க.
சொன்னால் கேட்க மாட்டேன்றாங்க சாமி.
இது எல்லா வாஸ்து சாஸ்திரத்தையும் பார்த்து கட்டுறாமா, செத்து போகிறான்.
நம்ம அதுதான் சாமி சொன்னால் கேட்க இல்லை.
எத்தனை கோடீஸ்வரன் வாஸ்து பார்த்து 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 பல ஜோசியர்களை பார்த்து கட்டி 10 பைசாவுக்கு உதவாத போனவங்களாம் உண்டு.
என்னால் வாடகை
ஆனால் எதையுமே பார்க்காத கட்டி ஓஹோன்னு வாழறவனும் உண்டு. அவனுடைய நேரம்தான் வாழ்க்கையை நிர்ணயிக்குமா.
நீ அந்த வீட்டில் இருக்கிறதால தான் எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாம ஆகுது. நீ முதல்ல வீடு மாற்று வீடு மாத்தான்றாங்க. எனக்கு தெரியுது சாமி, நீங்கள் சொன்ன இது எல்லாம் கேட்டேன். நம்ம தலையில் என்ன இது விதி எது இருக்குதோ அது போல தான் நம்மளுக்கு நடக்கும். மொத்தமாக எங்கே போனாலும் அதுதான் நடக்கும்ன்ட்டு. இல்லை நீ இந்த வீடு மாற்றினேன்னா தான் பசங்க உடம்பு நல்லா இருக்கும் அப்படியெல்லாம் சொல்லி என்ன நான் தெளிவாக இருந்தாலும் என்னை குழப்புறாங்க சாமி.
இது இப்போ நீ ஒண்டியாக இருந்ததுன்னா உன் முடிவு மட்டும் எடுத்துக்கலாம்.
ம்.
உனக்கு 2 குழந்தைங்க இருக்கும்போது அதனால் அவங்க முடிவையும் நீ அனுசரித்து தான் போகணும்.
3 பசங்க சாமி. ம்.
இல்லைன்னா அவங்க நினைப்பே அவங்களுக்கு நோயாக மாறிடும்.
ம்.
அதனால் அவங்க சொல்கிறாங்க, சரி நீ வேறு வீடு கொஞ்சம் ஒரு 2 வருஷம் இருந்து தான் பாரு, அங்கே உடம்பு சரியில்லாத இருந்துட்டாங்கன்னா அங்கேயே இருந்துக்கோ, அங்கே போய் உடம்பு சரியில்லைனா கட்டை எடுத்துக்கின்னு தலைமையிலேயே 4 போடு, ஏண்டா ஒழுங்காக இருந்திருக்கலாம், அங்கேருந்து இங்கே வந்து அதை விட மோசமாக போச்சேடா நீட்டு. எதுமா அக்னி மூலை? மனுஷன் வச்சுக்கிறது அக்னி மூலை. இறைவன் படைப்பில் ஏது அக்னி மூலை? ஏது குபேர மூலை? நீ எதை அக்னி மூலையாக நினைக்கிறியோ அது அக்னி மூலியாகும், எது குபேர மூலையாக நினைக்கிறியோ அது குபேர மூலியாகும். எல்லாமே உன் மனசுக்குள்ளே தான் இருக்குது, வெளியே ஒன்றுமே கிடையாது. ஒரு வெட்ட வெளியே அது, அதில் போகிற மூளை முடுக்கெல்லாம் அதில் கிடையாது. ஆனால் இந்த மனுஷனுடைய மனசில் இருக்கிற மூளை முடுக்கால இவன் அதுக்கேற்ற மாதிரி இவன் அமைச்சிக்கின்னு இருக்கிறான். இதெல்லாம் புரியணுமா, கொஞ்சம் கஷ்டம்தான், போக போக புரியும் உனக்கு.
எனக்கு புரியுது சாமி. என்னை சார்ந்து இருக்கும் என் தம்பிக்கு புரியல சாமி, சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேன்றான்.
அதுதான் அதுதான் அது இப்போ நீ ஒண்டியாக இருந்துட்டீன்னா நான் எத்தையும் மாற்ற வேணா, இருந்தால் உயிரோடு இருந்தால் இங்கேயே இருக்கிறேன், இல்லை செத்தா இங்கே சாவறேன் அப்படின்னு இருக்கலாம்.
எனக்கு தெரியுது சாமி. ம். ம்.
4 பசங்க இருக்கும்போது நீங்கள் அதுங்களுக்காக அன்றைக்கே அவங்க சொன்னாங்க, இதுங்க கேட்கல அப்படின்ட்டுவாங்க, உன் மேலே பழி வந்துடும்.
ம். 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 ம்.
அதனால் நீ மாற்றி போய் 2 வருஷம் இருந்து பாரு, நல்லா இருந்தால் இருந்துடு அங்கேயே, ஏன் பிரச்சனை?
ம். ம்.
அதே போல் சாமி, சிவன் கோயிலுக்கு போகிறோம்.
ஆமாம், ஆ
சிவன் கோயிலுக்கு போனால் விபூதி எடுத்துன்னு வரக்கூடாது. நான் இப்போ எந்த கோயிலுக்கு போகிறதில்ல சாமி.
சரி.
சிவன் கோயில் இந்த கோயில் பக்கம் திரும்பி கூட பார்க்கறதில்ல சாமி.
இந்த பாடம் எல்லாரும் யார் ஒருத்தர் நல்லா பண்ணுறாங்களோ அவங்க எந்த கோவிலுக்கும் போக மாட்டாங்க.
ம். எந்த கோயிலுக்கும் போகிறதில்ல சாமி.
ஏன்னா கோயிலுக்கு போக மனம் ஈடு கொடுக்காது.
ஆமாம்.
எந்த சர்ச்சைக்கும் போக மாட்டாங்க, எந்த மசூதிக்கும் போக மாட்டாங்க.
ஆனால் எல்லா கோயிலுக்கும் போவேன் சாமி நான்.
ஏன்னா இந்த உண்மை தெரியாத வரைக்கும் இந்த கோயிலில் கடவுள் இருக்குது, அந்த சர்ச்சில் கடவுள் இருக்குது, அந்த மசூதியில் கடவுள் இருக்குதுன்னு சுற்றுவான். உண்மை தெரிஞ்சு போச்சுன்னா, எனக்குள்ளே தான்டா கடவுள் இருக்குதுன்னு தெரிஞ்சு போச்சுன்னா அவன் எந்த கோயில் குளத்துக்கும் போக மாட்டான். அவன் தனக்குள்ளவே தன்னை தேட ஆரம்பிப்பான். நான் யாருன்னு தெரியாத கடவுள் யாருன்னுமா தெரியும். ஒரே ஒரு நிமிஷம் கண்ணை மூடிக்கின்னு படுத்துக்கணும் யோசனை பண்ணி பாருங்க. என்னையே எனக்கு தெரியல. இங்கே உட்காந்து இப்போ நீ பேசினுக்கிற, நீ கண்ணை மூடு, கண்ணை மூடிக்கணும் உன் பசங்க முகத்தை நினை, உன் பசங்க முகமெல்லாம் தெரியும். ஆனால் பிறந்ததுலேருந்து உன் முகத்தை எத்தனை ஆயிரம் வாட்டி பார்த்துருப்ப, கண்ணை மூடிக்கணும் உன் முகம் தெரிந்தா பாரு. எவன் ஒருத்தனுக்கு தான் முகம் தெரியுதோ அவன் தன்னை அறியிறான்னு அர்த்தம். எவன் ஒருத்தனுக்கு அடுத்த முகம் தெரியுதோ உலகத்தை அறியிறான்னு அர்த்தம்.
ம்.
அதனால தன்னை அறிய கற்றுக்கிறதுக்கு தான் நான் இங்கே சொல்லி கொடுத்துன்னுக்கிறேன்.
ம்.
நீங்கள் உங்களை ஆராயுங்க. நான் யார், எதுக்கு பிறந்தேன், எதுக்கு வளர்ந்தேன், பிறந்து சாகிறதுக்கோசமாக நான் பிறந்தேன். அப்போ எதையோ அடையறதுக்காக நான் பிறந்திருக்கிறேன், அது எதை அடையணும் அப்படின்ற கேள்வியை உங்களுக்குள்ளே எழுப்பணும்.
சரிங்க சார்.
அதுதான் உங்களுக்கு அமைதியை தரும். மற்றதெல்லாம் அமைதி தராது.
சிவன் சொத்து குலநாசம்னு சொல்கிறாங்களே சாமி.
அது வேறம்மா, அது ஏமா வம்பு?
சரி, சரிங்க சார்.
இந்த வம்பான வேலையெல்லாம் வச்சுருங்க சில பொம்பளைங்க வந்து எனக்கு. அப்போ நான் எத்தையானா சொல்லி போட்டேன்னா என்னை பிடிச்சின்னு உயிர் எடுக்கிறாங்க. சிவன் சொத்து எதுமா அது? சிவன் சொத்து கோயிலில் கொடுக்குற விபூதி ஐயர் கொடுத்தார். சிவனை கொடுத்தாரு உனக்கு?
அதை எடுத்துன்னு வீட்டுக்கு வரக்கூடாதான்.
ஐயர் தானே கொடுத்தாரு.
ஆமாங்க சாமி.
சிவன் வந்து ஒன்றும் கொடுக்கல.
ஆஹா.
அப்போ சிவன் கொடுத்துருந்தாருன்னா அவர் சொத்து, ஐயர் கொடுத்தாருன்னா ஐயர் விபூதி தானே அது, ஐயர் விபூதி தானே.
ம். ஆமாம் சாமி.
அப்போ அந்த விபூதியை செய்தது சித்தனார், அது கூட ஐயர் செய்யலை.
ம்.
அவர் வாங்கிட்டு வந்து கொடுத்துங்கிற. இப்போ நான் கூட கொடுக்குறேன், இதை நான் செய்யலை, யாரோ ஒருத்தன் செய்தான், கொடுத்தது நான். அப்போ செய்த விபூதி செய்த ஒருத்தன், நான் கொடுத்தவன் நான். இது எங்கே சிவன் சொத்தாகும்? சாம்பல் தானே ஆகும், விபூதி தானே ஆகும். அப்போ இது எத்துன்னு போனால் வீட்டில் எப்படி கொலநாசனம் ஆகும்? குலம்ன்றது என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோ. அது தெரியாத சிவன் சொத்து கொலநாசனம், சிவன் சொத்து கொலநாசனம் ஊர்லாம் சொல்லி தூங்கிறான். சிவன் சொத்துன்னா விந்து. ஞானத்தில் போறவனுக்கு அவன் வம்சம் வராது. இப்போ பட்டினத்தாருக்கு வம்சம் வந்ததா?
இல்லை சாமி.
வள்ளலாருக்கு வம்சம் வந்ததா?
இல்லை சாமி.
அருணகிரிக்கு வம்சம் வந்ததா? பாம்பன் சாமிக்கு ரமண மகரிஷிக்கு வம்சம் வந்ததா?
இல்லை சாமி.
விவேகானந்தருக்கு வம்சம் வந்ததா? இவங்கெல்லாம் குளம் சிவன் சொத்தை நாசனம் பண்ணவங்க.
ம்.
அப்போ சிவம் சொத்துன்னா என்ன? விந்து. அந்த விந்து ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்தா ஒரு குழந்தை உற்பத்தி ஆச்சுன்னா அது சிவன் சொத்து உற்பத்தி ஆச்சு. ஆனா இது வம்சமே உலகத்துல வராம அது மேலுக்கு போய் கடவுளை அடைய போச்சுன்னு சொன்னா அங்க சிவனுடைய சொத்து நாசனமா போச்சு இந்த உலகத்துல. விபூதி இல்லை, இந்த சாம்பல் இல்லை.
சரிங்க.
புரிஞ்சுதா? அப்போ
சாமி, நீங்கள் தான தர்மம் செய்யுங்கன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். அதை செய். என்ன தப்பு பண்ணியோ, என்ன பாவம் பண்ணியோ, தெரிஞ்சு பண்ணியோ தெரியாத பண்ணியோ, இந்த சின்ன வயசுல விடோவாயிட்ட இல்லையா?
ஆ ஆ ஆ சரிங்க சார். ஆ ஆமாம் சார்.
ஆனா ஏன் தெரிஞ்சு செய்யல எந்த தப்பையும், இறைவா எனக்கு இந்த தண்டனையை கொடுத்துக்கிறேன், இனிமேல் என்னுடைய வாழ்நாளில் நான் நல்லதையே செய்து பழகிறேன்னு செய்.
ம் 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 சரிங்க சாமி. பௌர்ணமிக்கு என்னால் முடிஞ்ச ஒரு 5 பேருக்கு அன்னதானம் செஞ்சேன் சாமி.
சரி சரி, செய்யுங்க செய்யுங்க செய்யுங்க, முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க.
ஆ சரிங்க சாமி.
சும்மா அன்னதானம் பண்ணினா அது எதுக்கு பண்ணுறேன்னு தெரியாது. இப்போ அது நம்மக்கிட்ட ஒரு வைத்தியம் இருக்கிறாரு.
இல்லை சார். ஆ
இப்போ அம்சந்தம்மா ஒரு பொண்ணை, அவர் என்ன பண்ணுறாரு, அவர் ஒரு சிவன் கோயிலுக்கு அவர் வீட்டு பக்கத்தில் டெய்லி 20 பேருக்கு சாப்பாடு கொடுக்குறாரு.
ம் ம் ம்
எப்படி கொடுக்குறாரு? சாப்பாடு எடுத்துன்னு போய் சும்மா கொடுத்தா எதுக்கு கொடுக்குறேன்னு தெரியாது அவங்களுக்கு.
ம்
அப்போ என்ன பண்ணுறாங்க, என் ஃபோட்டோவை வச்சு அதுக்கு ஒரு மாலையை போட்டு அதுக்கு ஒரு தேங்காய் வச்சு அதுக்கு கொடுக்கும்போது ஓ இவர் குருவுக்காக கொடுக்குறாருன்னு தெரியுது அவங்களுக்கு.
ம் ம் ஆ சரிங்க சாமி.
ஆனால் அதனால் குருவுக்கு ஒரு பயனும் இல்லை. ஆனால் 10 பேர் வயிறாச்சு, அந்த 10 பேர் வாழ்த்து அவருக்கு புண்ணியம் கிடைக்கும்.
ஆ சரிங்க. ஆ சரிங்க சாமி.
அந்த மாதிரி செயலை செய்யுங்க, அது நல்லது உங்களுக்கு.
ஆ சரிங்க சாமி. ம்.
இப்போ ஆதிசங்கரர், ராகவேந்திரர், ராமலிங்க அடிகளார் இவங்கெல்லாம் தலையை மூடி இருக்கிறதுக்கு காரணம் என்ன ஐயா?
அவங்களுக்குள்ளே இருக்கிற சக்தி, அந்த ஆன்மாவனுடைய சக்தி வெளியே போகக்கூடாது. அதே நேரத்தில் வெளியே இருக்கிற எண்ண அலைகள் அவங்களுக்குள்ளே வந்து இறங்கக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்க மூடி போட்டு வச்சுருந்தாங்க. சொல்லு.
சார், அப்படி பார்த்தா மற்ற ரமண மகரிஷி, ஏன் நீங்களாம் மூடவே இல்லை தலையை?
நான் மகானே கிடையாதுப்பா, நான் மனுஷன்பா.
சரிங்க, நீங்கள் சொல்லிங்க மனுஷன்ட்டு.
அவர் மகானு, அதனால அவங்க மூடின்னு இருந்தாங்க.
சரி, ரமண மகரிஷி மூடல.
இது இப்போ தாலி கட்டுறாங்க தெரியுமா பொம்பளைங்களுக்கு?
ம்
எல்லாரும் பொம்பளைங்க தானே?
ம் ஆமாம்.
எல்லாருக்கும் தாலி உலகத்தில் ஒரே மாதிரி தானே கட்டணும்.
ம்.
அப்படி கட்டலையே. ஒருத்தருக்கு பார்த்தா தட்டை தாலி, ஒருத்தருக்கு பார்த்தா நாம தாலி, ஒருத்தருக்கு பார்த்தா பட்டை தாலி.
அது ஜாதி வாரியாக பிரிச்சுக்கிறாங்க.
இது அதே மாதிரி தான்ப்பா ஞானிகள் அந்தந்த குரு வழிப்படியாக வந்தவங்க அவங்க.
ம்.
நான் எந்த குரு வழிப்படி அவுத்து போட்ட குரு கூட வந்தேன், அதனால நான் அவுத்து போட்டு உட்காந்துங்கிறேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா பெண் ஜென்மன்றது பாவப்பட்ட ஜென்மமாயா அது?
யார் சொன்னது? பெண் ஜென்மம்னு ஒன்று இல்லைன்னா நீ ஏது நான் ஏது?
சரிங்க, அப்படி பார்த்தா அந்த ஆன்மீகத்தில் பார்த்தா நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஆம்பளைங்க வர அளவுக்கு பெண்களால் வர முடியலன்ட்டு.
வர முடியறது வர முடியாதது வேற விஷயம்.
ம்.
அதனால் அவங்க பாவப்பட்ட ஜென்மமா?
இல்லை, அவங்களால கடவுளை அறிய முடியலல்ல.
உன்னை வந்து எந்த வீட்லையாவது நீ வாப்பா விலை கொளுத்து வைப்பான்னு சொல்லிக்கிறாங்களா உன்னை? இவ்வளோ வயசாச்சா?
ம். இல்லை
விளக்கேற்ற வாமான்னு பெண்ணை தான் கூப்பிட்றாங்க. உன்னை கூப்பிட மாட்டான், என்ன கூப்பிட மாட்டான் எவனும்.
இல்லை, அவங்க கடவுளை பார்க்கறதுக்கு இந்த பாதையில் வர முடியல.
இல்லை, கடவுளுக்கு சமமானவங்க பெண்கள்.
ஆ.
அதனால அவங்களெல்லாம் கூப்பிடுறாங்க. நீ ஒரு 10 பேர் சேர்ந்துக்கணும் ஒரு குடும்பம் நடத்தினா உன்னை குடும்பம்னு சொல்லுவாங்களே?
ம். சொல்ல மாட்டேன்.
சோறாக்கி சாப்பிட்டு இருந்தீங்களா? ஒரே ஒரு பொம்பளை உங்க கூட சேர்ந்து சோறாக்கி சாப்பிட்டீங்கன்னா குடும்பம் பண்றேன்னுவாங்க. அப்ப யார் இருந்தா குடும்பம் ஆகுது?
பெண் இருந்ததா?
பெண்கள் என்ற பொருளே ஒரு உலகத்துல அதிசய பொருள். அது பெண்ணுன்னு ஒரு உருவமே இல்லைன்னா பூமியே பெண் தான். இந்த உலகத்துல உற்பத்தியே ஆகாது பெண்ணுன்னு ஒண்ணு இல்லைன்னா ஆண் வர்க்கமே ஒண்ணு இருக்காது. அதனால பெண்ணை வந்து எப்பவுமே இழிவா நினைக்காதீங்க, தவறான எண்ணம் அது. பெண் என்ற பேரே ஒரு புனிதமான பேர் அது. ஆனா யாரோ ஒரு சில பெண்கள் செய்யற தவறை வந்து எல்லா பெண்களும் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. எத்தனை கணவன்மார்கள் உயிர் போற விஷயத்தை எத்தனை பெண்கள் காப்பாத்தி இருக்கிறாங்க தெரியுமா? ஆனா எத்தனை பெண்களுடைய மனைவி உயிர் போற கணவன் காப்பாத்திருக்க மாட்டான். அந்த அளவுக்கு பெண்களுக்கு அந்த ஆற்றல் உண்டு. காலையில கூட ஒரு வீடியோவில் நான் சொன்னேன், ஒரு பெண்ணு வந்து ஒரு 2 குழந்தைங்களை பெற்றுட்டு ஒரு தகப்பன் இறந்து போயிட்டான்னா அந்த தாய் 10 வீட்டு வேலை செய்தாவது அந்த பிள்ளைங்களை நல்லா காப்பாத்திடுவா. ஆனா அதே நேரத்தில் ஒரு தாய் இறந்து போயிட்டு 2 பிள்ளைங்க இருந்ததுன்னா அவன் கம்பெனியில வேலை செய்தாலும் அதை ஒழுக்கமா வளர்க்க முடியாது. அப்ப யார் சிறந்தவங்க இதுல?
ம்.
பெண்கள் சிறந்தவங்க. பெண்களுடைய திறமை மற்ற ஆணுக்கு வராது. ஆனால் அவங்களுக்கு என்ன ஒரு வித்தியாசம், கட்டுப்பாடுகள் வச்சுங்கிறாங்க அவங்க.
ம். அதுதான்.
ஆணுக்கு அந்த கட்டுப்பாடு இல்லை. ஆனா கட்டுப்பாடு வச்சுங்கிறதால ஆணுக்கு கட்டுப்பாடு இல்லை. நீ தான் அறிவாளி, அவங்க முட்டாளு நினைச்சுக்காத. உன்னை விட அவங்க அறிவாளி. நீ ஒரு கடைக்கு போனீங்கன்னா, மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா ஒரு கத்திரிக்காய் 10 ரூபான்னு சொன்னான்னா 10 ரூபாய் கொடுத்து வாங்கின்னு வந்துன்னேப்பா. அதே 10 ரூபாய் கத்திரிக்காய் பொம்பளை போனாலும் 8 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துருவா. யார் திறமைசாலி இதுல? அதனால பொம்பளைங்களை எப்பவுமே இழிவா கணக்கு போடவே போடாதீங்க. பெண்ணினுடைய வயிறு இல்லைன்னா நம்ம இல்லை இந்த உலகத்துல. பூமின்னு ஒண்ணு இல்லைன்னா ஒரு மரம் செடி கொடி உயிரினம் இங்க இயங்காது. அதனால தான் இதுக்கு பூமாதேவின்னு வச்சுக்கிறான். எந்த ஆம்பளை பேர் யார்த்து வச்சுக்கிறான்? இல்ல உலகத்துல இருக்கிற நதிக்கு எந்த நதிக்காவது ஆம்பளை பேர் வச்சுக்கிறானா? அறிவாளின்னியா? முட்டாள்கள் அதிகமா இருக்கிறது ஆம்பளைங்கள் தான். பெண்ணுடைய தயவு இல்லாத ஆண் வாழவே முடியாது. ஒரு பெண் இருந்தாதான் ஒரு ஆணுக்கு வாழ்க்கையே. பெண் இல்லைன்னா அவனுக்கு வாழ்க்கையே கிடையாது. ஆனா அந்த பெண்ணுக்கு தெய்வம் அடிமையா ஆயிடக்கூடாது, அது தவறு. அதை ஏத்துக்க மாட்டேன் நான்.
இல்லை, இப்போ நான் கேட்டது வந்து அவங்க வர முடியலன்ற ஆதங்கத்தில் தான் கேட்டேன்.
வர முடியலன்றது வேற, அவங்க இழிப்பிறவின்றது வேற.
ம்.
நீ சொல்றது அவங்க வர முடியலையே ஏன்னு கேட்டிருந்தீங்கன்னா பரவாயில்ல.
அதுதான் சொல்கிறேன்.
அப்படியா கேட்டே நீ பொம்பளைங்க என்ன ஒரு இழிவான்னு கேட்குறேன்.
இல்லை, அதனால இழிவான்னு கேட்கலையா, பாவப்பட்ட ஜென்மமான்னு கேட்டேன்.
பாவப்பட்ட ஜென்மமா அது?
அதான் அவங்களால வர முடியலையே,
பாவப்பட்ட ஜென்மம்னா இப்ப இவங்கெல்லாம் பாவப்பட்ட ஜென்மம் இல்லை, வீட்டுல இருக்கிற பொம்பளைங்கெல்லாம் பாவப்பட்ட ஜென்மமா?
அவங்களால வர முடியலன்றதுல தான் கேட்டேன் நான்.
தவறு. தவறான வார்த்தைகள் நம்ம பேசும்போது சரியா பேச தெரிஞ்சுக்கணும் முதல்ல.
ம். ம்.
கண்டபடி பேசிடக்கூடாது. மீடியா இது.
ம்.
பெண்ணுன்றவளுக்கு புருஷனை கேட்கணும், ஐயா இங்க போயிட்டு வரேன் அப்படின்ட்டு.
ம்.
பிள்ளைங்களை கேட்கணும், மாமியாரை கேட்கணும், மாமனாரை கேட்கணும். இதையெல்லாம் மீறி அவர் ரோட்டில் வந்தாலும் ராத்திரியில் வர முடியுமா? ஆம்பளை 12 மணி கோமத்தை கட்டின்னு வீட்டுக்கு இங்கே வந்துடுவோம் ஆசிரமத்துக்கு, பெண்ணு வர முடியுமா? அதனால அவ பாவப்பட்ட ஜென்மமா? புண்ணியம் பண்ணவ பெண்ணுன்றவோ, பாவம் பண்ணவ நீ. அதனால தாயின்னு ஒருத்த இல்லைன்னா பிள்ளைன்னு ஒருத்தன் வரமாட்டான் உலகத்துல. அதனால பெண் ஜென்மம்ன்றது ஒரு புனிதமான ஜென்மம். யாரோ ஒரு சில பெண்கள் தவறு பண்றாங்கன்னு எல்லா பெண்களையும் அப்படி கணக்கு போடக்கூடாது. அவங்களுக்கு சில கட்டுப்பாடுகள், குடும்ப கட்டுப்பாடுகள். வீட்டில் உன் பொண்டாட்டி நீ உன் பிள்ளைங்க தான் சோறு நீ ஆக்கின்னுக்கிற, உன் பொண்டாட்டி ஆக்கின்னுக்கிறான். அவள் எங்கன்னா போனேன்னா என்ன சொல்லுவா? உன்னை கேட்காத போக முடியுமா? அவள் சொல்லுவா, நான் நாளைக்கு வரமாட்டேன், நான் ஆசிரமத்துக்கு போகிறேன், கொஞ்சம் சோறாக்கி வைக்கணும். அப்போ உன் தெய்வம் இல்லை, நீ என்ன பண்ணுவ? நேராக பொண்டாட்டிக்கிட்ட சொல்லாத வருவ. ஏன்னா நீ நாடோடி மாதிரி. பெண்கள் ஒரு கட்டுப்பாடுக்குள்ளே வாழறாங்க. அதனால பெண்கள் அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை.
அவங்க வர்றதுக்கு என்னதான் வழி அது?
ஏன்பா இது அவங்கவுங்க விருப்பம்பா. நீ போய் வழிகட்டம் பண்ணிட்டுன்னு வர முடியும்.
ம்.
அவங்க வந்தால் உனக்கு என்ன வரலன்னா உனக்கு என்ன வருத்தம்? நீ மாசம் மாசம் வர்றதை பாரு, உன்னை நீ தேடு. பெண்கள் அவங்க அவங்கள தேடிப்பாங்க, அவங்களுக்கு அந்த திறமை இருக்குது.
ம். சரி.
ஊரை போய் நம்ம கூட்ட முடியுமா? இப்போ நான் பேசுறேன்னா எல்லாரும் திருந்திடுவானா? திருந்திடுவான்னு நான் நினச்சேன். நான் முட்டாள் இல்லை நான். அதனால் வந்தவனுக்கு சொல்கிறோம், கேட்டால் கேட்கட்டும், கேட்கலன்னா போட்டோம். அப்படி தான் போகணும். எல்லா பெண்களையும் நோட்டீஸ் போட்டு எல்லா பொம்பளையும் இங்கே அனுப்புன்னு சொல்ல முடியுமா? எந்த ஆசிரமாவது ஆம்பளைங்களால ஆசிரம பேர் கேட்டுக்குதா? ஏன் கெட்டு போச்சு? பின்ன பேசுகிற எவ்வளோ சிக்கல் இருக்குது அதில். ஒரு பெண்ணு ஒரு ஆம்பளை ரோட்டில் போட்டானே அவனை கிண்டல் பண்ணுவானா? நல்லா இருக்கிற ஆம்பளையான்னுவானா?
ம்.
சொல்ல. ஒரு பொண்ணு போனால் இடிச்சு பார்ப்பான், தடவி பார்ப்பான், சொல்லி பார்ப்பான். அப்போ இவ்வளோ சிக்கல் இருக்குது பெண்ணுக்கு. இதையெல்லாம் கடந்து வரணும் ஒரு பெண்ணு. அதனால பெண்ணினுடைய நிலை வேற, ஆணுனுடைய நிலை வேற.